வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவுல சித்திரை திருவோணம் நடராஜருடைய சிறப்பு அபிஷேகம், அது மட்டும் இல்ல இந்த சித்திரை திருவோணத்துடைய சிறப்பை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா நடராஜருக்கு ஆறு அபிஷேகங்கள், அதுல இரண்டு அபிஷேகங்கள் ரொம்ப பிரம்மோற்சவமா நம்ம கொண்டாடுறோம். மற்ற நான்கு அபிஷேகங்களும் ஒரு நாள் உற்சவமா தான் வழிபாடு செய்யறோம். அதுல ஒண்ணுதான் சித்திரை திருவோணம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான நட்சத்திர நாள்ல வரக்கூடிய நடராஜருடைய அபிஷேகம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள தகவலா அமையும். சிவபெருமானுடைய அருவுருவமாக இருக்கக்கூடிய லிங்க வடிவத்தை நாம் எல்லாருமே ஆலயங்களில் கண்டு தரிசிக்கிறோம். ஆனால் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த ஈசன் அறுபத்தி நான்கு திருவுருவங்கள் கொண்டு இந்த பூ உலகில் பிரசன்னமாகி அடியவர்களுக்கு அருளியிருக்கிறார். தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், லிங்கோத்பவர், கால பைரவர், வீரபத்திரர் என்று பல்வேறு திருக்கோலங்கள் தாங்கி அருள்பாலித்த அந்த ஈசனின் திருவடிவங்களில் பெரும் புகழும் சிறப்பும் வாய்ந்தது நடராஜர் திருவுருவம். பிரபஞ்ச இயக்கத்தின் வடிவமாக உலக சிருஷ்டியின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் தோற்றம் கொண்டு ஆடும் ஆனந்த தாண்டவ கோலத்தின் சிறப்புகள் இன்றியமையாதன. அதனால நடராஜ மூர்த்தத்தினை நாம் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே கொண்டாடுகிறது. பெரும்பாலும் தமிழகத்தை தாண்டிவிட்டால் நடராஜ வழிபாட்டை காண இயலாது. இறைவனின் ஆனந்த தாண்டவ கோலம் குறித்து அறிந்திருந்தும் ஆலய வழிபாட்டில் நடராஜ மூர்த்தம் காணப்படுவது பெரும்பாலும் தமிழகத்தில் மட்டும்தான். அது மட்டுமன்றி தமிழக ஆன்மீக வரலாற்றோடு நடராஜ பெருமான் தொடர்புடையவர். ஓர் அரசன் தினமும் இரவில் ஆடல் வல்லானின் சிலம்பொலிக்கும் சத்தம் கேட்டு வணங்குவான். மற்றொரு மன்னனோ எடுத்த சபதம் வலிக்குமோ என்று சொல்லி வேண்டி கால் மாற்றி ஆட வேண்டினான். இந்த மன்னர்களோடெல்லாம் ஈசன் பேசியதோடு தன் அருளை வெளிப்படுத்தி அருள்பாலித்தார். இவ்வாறு நம் தமிழ் தேசம் எங்கும் ஈசன் திருவிளையாடல் புரிந்த இடங்களில் எல்லாம் சபைகள் உள்ளன. அவை மட்டுமன்றி இறைவன் நடனம் புரிந்த தலங்கள் என்று பல்வேறு சிறப்புகளும் உள்ளது. வெள்ளி சபை, ரத்ன சபை, சித்திர சபை, தாமிர சபை என்று பஞ்ச சபைகளில் ஈசன் திருநடனம் புரிந்த தலங்களில் முதன்மையானவை. பஞ்சபூதங்களில் ஆகாய தலம் சிதம்பரம். ஈசன் உருவமாக அருவுருவமாக அனைத்து தலங்களிலும் காட்சி கொடுக்க இங்கு உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்றுமாக இருக்கிறார். சிதம்பர ரகசியம் என்பது ஏதுமற்ற ஆகாய வெளியின் அடையாளமே. இந்த மூன்று நிலைகளிலும் இங்கு ஈசனை தரிசித்து வழிபட மெய்ஞானம் கிட்டும் என்பது அடியார்களின் வாக்கு. இந்த ஆலயமே ஈசன் முதன் முதலில் ஆனந்த கூத்தாடிய சபை. பதஞ்சலி முனிவருக்கு ஆடல் கலையை நிகழ்த்தி காட்டியருளிய தலம். அதனால்தான் இதுவே சிவ வழிபாட்டில் மிக முக்கியமான தலமாக திகழ்கிறது. பொதுவாக சைவர்களுக்கு கோயில் அப்படின்னா அது சிதம்பரம் தான். சிவபெருமானோ அபிஷேக பிரியன். ஆனால் ஆடல் வல்லானுக்கு மட்டும் ஏன் ஆறு அபிஷேகங்கள்? வருடத்திற்கு ஆறு முறை மட்டும் ஏன் அபிஷேகம் செய்யப்படுது?
ஈசன் அக்னி ரூபமானவர். எனவே தான் அவரை குளிர்விக்க லிங்க ரூபமான ஈசனுக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபடுவர். அது மட்டுமன்றி எப்போதும் லிங்கத்தின் மீது ஜலதாரை வீழ்ந்த வண்ணம் இருக்கும். ஆனால் நடராஜ மூர்த்தத்துக்கோ ஆண்டிற்கு ஆறு தினங்கள் மட்டுமே அபிஷேகம். மாசி சதுர்த்தசி, சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி திருவாதிரை ஆகிய நாட்களில் இந்த அபிஷேகங்கள் நடைபெறும். தேவர்கள் வழிபடும் சிவமூர்த்தம் நடராஜர். தினமும் ஆறு கால பூஜைகள் செய்து அவர்கள் அவரை வழிபாடு செய்கிறார்கள். நமக்கு ஓர் ஆண்டு அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாளுக்கு சமம். அப்படி இருக்க அவர்கள் அபிஷேகம் செய்யும் ஆறு காலங்களே இந்த ஆறு தினங்கள் என்கின்றன புராணங்கள். தேவர்கள் வழிபடும் காலத்தில் நாமும் நடராஜ பெருமானை அபிஷேகித்து வழிபட வேண்டும் என்று வகுத்துள்ளனர் நம் முன்னோர்கள். பெரும்பாலான சிவத்தலங்களில் இந்த ஆறு அபிஷேகங்களில் மார்கழி திருவாதிரை மற்றும் ஆனி உத்திரம் ஆகிய இரண்டு அபிஷேக தினங்கள் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படும். இவை தவிர்த்து பிற நான்கும் ஒரு நாள் உற்சவமாக மட்டுமே கொண்டாடப்படுகிறது. சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு இந்த சித்திரை திருவோணம் நாளில் கோலாகலமாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதாவது சித்திரை திருவோண மகா அபிஷேகம் மகா ருத்ரத்துடன் நடைபெறுகிறது. இந்த மகா ருத்ர ஜபம் நூத்தி இருபது தீட்சிதர்கள் பதினோரு முறை ஸ்ரீ ருத்ர பாராயணத்தை செய்து அதன் பூர்த்தியாக பனிரெண்டு ஆச்சாரியர்கள் ருத்ர ஹோமம் செய்து பின்பு நூத்தி எட்டு கலசங்களை நடராஜர் சன்னதிக்கு எழுந்தருளச் செய்து அங்கு நடராஜ மூர்த்திக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த ஆண்டும் அதே போலத்தான் சுவாமியை கனக சபையில எழுந்தருளச் செய்து லட்சார்ச்சனையும் மந்திராட்சதையும் நடைபெற்று அதன் பிறகு யாகசாலையில் தயாராக இருக்கும் நடராஜ பெருமானுக்குரிய நூத்தி எட்டு கலசங்கள் மற்றும் சிவகாம சுந்தரி அம்மைக்குரிய நூத்தி எட்டு கலச தீர்த்தங்களையும் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. இந்த சிறப்பு மிக்க சித்திரை திருவோண வைபவத்தினை கண்டால் புண்ணியம் ஏற்படும் என்பது மட்டுமல்ல, நினைத்தாலே புண்ணியம் உண்டாகும். எனவே அவரவர் இருந்த இடத்திலிருந்து சிவநாம ஜபம் செய்து இந்த வைபவ நாளில் சிவன் அருளை பெறலாம். பெரும்பாலும் வீடுகளில் நடராஜர் சிலை வைத்து வழிபாடு செய்தாலும் வருடத்திற்கு இந்த ஆறு முறை அபிஷேக வழிபாடுகள் செய்தால் கூட போதுமானது. அதை தவிர்த்து மாதாந்திர சதுர்த்தியிலும் நாம அபிஷேக வழிபாடுகள் செய்யலாம். ஒருவேளை இந்த ஆறு வருடத்திற்கு ஆறு அபிஷேகங்கள் செய்ய இயலவில்லை அப்படிங்கிற காரணம் இருக்கு அப்படின்னா மாதாந்திரம் வரக்கூடிய மாத சதுர்த்தசி அந்த நாளிலே கூட இறைவனை அபிஷேகம் செய்து வழிபாடுகள் செய்யலாம். இந்த அபிஷேகத்தின் பொழுது சிவபுராணம் கட்டாயம் படிக்கணும். சிவபெருமானுக்குரிய பஞ்ச புராணங்கள் பாராயணம் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். இல்ல அப்படின்னா பன்னிரு திருமுறைகள்ல முக்கியமான பதிகங்கள் இருக்கும், அந்த பதிகத்தை பாராயணம் செய்யலாம். எதுவுமே இல்லை அப்படின்னா கூட சிவபுராணம் மட்டுமாவது நாம பாராயணம் செய்து இறைவனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இறைவனுக்கு எல்லா அபிஷேகங்களிலும் மிகவும் பிடித்தமான அபிஷேகம் அப்படின்னா அது இந்த திருநீற்று அபிஷேகம் தான். திருநீரால நம்ம செய்யக்கூடிய அபிஷேகம். இந்த திருநீறு அபிஷேகம் செய்யும் பொழுது திருநீற்று பதிகம் பாடி அபிஷேகம் செய்து அந்த திருநீற்று பதிகம் பாடும் பொழுது அந்த அபிஷேகம் செய்த திருநீரை நம் நெற்றியில் வைத்துக் கொண்டால் அவ்வளவு சிறப்பு. இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தீராத நோய்கள் தீரும், மன சஞ்சலங்கள் தீரும். இப்படி வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய கவலைகள் எம்பெருமான் ஈசனின் அருளால் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்று பலரும் சிவபெருமானை வழிபட்டால் சோதனை துயரம் மட்டுமே வருமா அப்படிங்கிற கேள்விய நம்ம மனசுல நிறையவே கேட்டுட்டு இருக்கிறோம். சிவ வழிபாடு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும், அதனால் சிவ வழிபாடு செய்யுங்கள் என கூறினால் உடனே அடப்போப்பா, அவரை வழிபட தொடங்கிய பிறகுதான் பிரச்சனை பெருசாயிடுச்சு அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர். பலருக்கும் சிவ வழிபாடு துவங்கியதும் ஒரு ஐயப்பாடு எழும். சிவனை வழிபட சொன்னார்கள், ஆனால் அப்படி செய்ய தொடங்கியதும் இருப்பதை விட அதிக சிக்கல் வருகிறதோ அப்படின்னு நினைக்க வைக்கும். இது எல்லாமே மாயை. தாயின் அன்புக்கும் தகப்பனின் கட்டுப்பாட்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பலரும் அனுபவித்திருப்பார்கள். சிவன் இந்த உலகத்துக்கான ஈசன், தந்தை. கேட்டதை உடனே கொடுத்து விட்டால் அதற்கு மதிப்பும் இருக்காது. அதனால தான் சோதனைகள் செய்து வரம் கொடுப்பார். ஒரு சிறந்த கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வேண்டி தவம் இருந்த போது சிவனே வேடன் வடிவத்துல ஒரு காட்டுப்பன்றியை துரத்தி வந்து அர்ஜுனனுடன் கடும் போட்டியிடுகிறார். சிவபெருமான் பார்வதியுடன் வேடன் உருவில் வந்து தனது அம்பால் பன்றியை கொன்றார். அதே பன்றியின் மீது அர்ஜுனனும் அம்பெய்தான். அந்த பன்றியை யார் கொன்றார்கள் என்பது குறித்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்தது. விற்போரில் அர்ஜுனன் வில் முறிந்தது. இதனால் கோபமடைந்த அவன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான். இந்த அடி மூ உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் பட்டது.
இதனால்
லோக மாதாவான அன்னை பார்வதி கடும் கோபமடைந்தாள். சிவன் பார்வதியை சமாதானப்படுத்தி தனது திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிந்தார். அர்ஜுனனுக்கு சிவனின் பாத தீட்சை பெற்று அன்னையின் கருணையால் திருவேட்களம் கோவில் தீர்த்தத்தில் விழுந்தான். சிவன் உமாதேவியுடன் காட்சி கொடுத்து அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்து அருளினார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தழும்பு லிங்கத்தின் மீது இருப்பதை இன்றும் அங்கு காணலாம். எனவே சிவ வழிபாட்டில் சோதனைகள் வந்தாலும் இறுதியில் சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமானின் அருள் தகுதியுள்ள ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும். இங்கே தகுதி என்பது இறைவன் மீது நமக்குள்ள தன்னலமற்ற ஒரு பக்தி, அவ்வளவுதான். இந்த பக்தி இருந்தா போதும், சிவபெருமானுடைய பரிபூரண அருளை நாம அடைஞ்சிடலாம். தன்னலமற்ற பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இறைவன் மீது நாம் கொண்டுள்ள பக்திக்கு எத்தகைய சோதனை வந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, இறைவன் நம்மோடு இருக்கிறான். சிவபெருமானின் அருளால் அனைத்தும் நலமாக அமையும். ஈசனின் அருட்கொடை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சிவபெருமானின் கடைக்கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்னு இவ்வுலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் காத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கடைக்கண் பார்வை நம் மீது இருந்தால் மட்டுமே அவனுடைய திரு உருவங்களை வைத்து வழிபாடு செய்யும் பாக்கியம் நமக்கு கிட்டும். அதனால இறைவனை வழிபாடு செய்யற நாமெல்லாம் பெரும் பாக்கியவான்கள் தான். சிவபெருமானை வழிபாடு செய்ய சிவபெருமானின் அருள் நமக்கு வேணும். அதனாலதான் மாணிக்க வாசகர் கூட அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்லியிருக்கார். அவன் தாளை வணங்க வேண்டும் அப்படின்னா கூட அவன் அருள் இருக்கணும் நமக்கு. அவன் அருள் இருந்தாலொழிய சிவநாமத்தை நம்மளால உச்சரிக்க முடியாது. சிவ ஆகம விதிப்படி நம்மளால நடக்க முடியாது. சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியாது. சிவாலயம் செல்ல முடியாது. எல்லாத்துக்கும் அவன் அருள் இருக்கணும். அப்போ அவன் அருள் இருக்கிறதால தானே அவனை நினைக்கிறோம். அதனால நம்முடைய கஷ்டங்களுக்கும் அவனே தீர்வாக வருவான்.
பொதுவாகவே சிவ
பக்தர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய தைரியம் அப்படிங்கிறது பெரிய மலை அளவு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் நித்தமும் சிவபெருமான் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறவங்க. சிவனை தவிர வேற எதுவுமே இந்த உலகில் நிலையல்ல, சிவம்தான் நிலையானது, தனக்குள்ளே நாதன் இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால எத்தகைய துன்பத்தையும் கண்டு எத்தகைய இன்பத்தையும் கொண்டு அவங்க அசராம இருப்பாங்க.
இந்த
காணொளி பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you so much. Bye.